தமிழகத்துல பல்வேறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நிலையில இந்த ஆண்டிற்கான, அதாவது 2025ற்கான தமிழக சட்டசபையினுடைய முதல் கூட்டம் இன்று தொடங்கியது. அப்ப எப்பொழுதுமே முதல் கூட்டத்துல கவர்னர் உரையினுடைய தொடங்கக்கூடிய இந்த கூட்டத்துல இன்னைக்கு கவர்னர் உரை நிகழ்த்துவதற்கு சட்டசபைக்கு வந்திருக்கிறார். ஆனால் கவர்னர் உரை வாசிக்காமல் அவர் வந்து சட்டசபை விட்டு வெளியேறிக்கிறார். காரணமாக கவர்னர் மாளிகை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, போன தடவையே வந்து நம்ம வந்து இதை கொடுத்து கடிதம் எழுதியிருந்தோம். அதாவது கவர்னர் இந்த முதல் சட்டசபை கவர்னர் உரை தொடங்குவதற்கு முன்பாகவும் உரை முடிந்த நிகழ்வுகள் முடிந்த பின்னும் தேசிய கீதம் இசைப்பது வழக்கம், அதுதான் மரபு. அந்த மரபை கடைபிடிக்க சொல்லி அதற்கு பிறகு தேசிய கீதம் பாடிய பிறகு தமிழ்தாய் வாழ்த்து, அதற்கு பிறகு வாசி குறை அப்படின்றத அந்த மரபை பின்பற்றவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் வந்து அந்த சபையிலேயே கூட முதல்வரிடம் கேட்டிருக்கிறார், இந்த தேசிய கீதம் முதலில் பாட வேண்டும் என்று அங்கும் சென்று அறிவுறுத்தியிருக்கிறார். ஆனால் தேசிய கீதம் பாட அசைக்க முடியாது, முதல்வர் தமிழ் வார்த்தாய் வாழ்த்து தான் இசைப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக நடந்து கொண்டதுனால கவர்னர் வருத்தத்துடன் சட்டசபையிலிருந்து உரையை வாசிக்காமலேயே வெளியேறியிருக்கார். ஏன்னா தேசிய கீதத்தை அவமதிக்கும் இடத்தில் என்னால் இருக்க முடியாது, இது மிகப்பெரிய ஒரு அவமதிப்பு அப்படின்னு சொல்லி அவர் சட்டசபையை விட்டு வெளியேறியிருக்கிறார். இந்த நிகழ்வை உடனே வந்து இதை ஒட்டி ஸ்டாலின் வந்து இது உடனே ட்வீட் போடுறாரு, சிறுபிள்ளைத்தனமானது, இது மாதிரி தொடர்ந்து வந்து சட்டசபையை வந்து அவமதித்து வருகிறார் ஆளுநர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சமயத்துல அதனுடைய லைவ் நடக்கிற கூடிய அந்த வீடியோல நம்ம பார்க்கும் பொழுது இந்த சட்டசபையில இவர்கள் அதாவது ஆளுநர் உரையெல்லாம் வாசித்து முடித்த பிறகு ஆளுநருக்கு எதிராக இன்று தீர்மானமும் வேற போட்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த தீர்மானத்துக்கு முடிவில் வந்து இன்னொரு ஒரு ஸ்பெஷல் தீர்மானம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொண்டுகிறார்கள். அதை துரைமுருகன் அவர்கள் அந்த தீர்மானத்தை வாசிக்கிறார். அது என்ன தீர்மானம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து ஆளுநர் உரையில என்ன ஆங்கிலத்திலையும் தமிழிலும் அச்சிடப்பட்டிருந்ததோ அது அச்சிடப்பட்டு வழங்கப்பட்டது மட்டும்தான் அவை குறிப்பில் எழுதப்பட வேண்டும், மற்றவை எதுவும் அவை குறிப்பில் எழுதப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. அந்த தீர்மானத்தை முன்மொழிவுமே உடனே சபாநாயகரான அப்பாவு எழுந்து அதை அந்த தீர்மானத்தை வாசிக்கிறார். ஏன்னா அதற்கு முன்னதாகவே எதிர்கட்சிகள் அதிமுகவை எல்லாத்தையும் இவங்க வந்து கூண்டோட வெளியில் அனுப்பிடுறாங்க. அப்ப இவர்கள் மட்டும்தான் இருக்கும் பொழுது அனைவரும் அந்த தீர்மானத்தை ஏற்கிறார்கள் அப்படின்னு தீர்மானம் ஏற்கப்பட்டது என்று சொல்லிவிட்டு மீண்டும் அந்த தீர்மானத்தை அவர் வாசிக்கிறார் அப்பாவு அவர்கள். அவை குறிப்பில் வந்து இதில் அச்சிடப்பட்டு கவர்னர் உரை ஆங்கிலம் மற்றும் தமிழ் அச்சிடப்பட்டது மட்டும் ஏற்றப்படும், மற்ற விஷயங்கள் எதுவும் அவை குறிப்பில் எழுதப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அதோடு அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றார். பத்திரிகைகளிலும் கூட ஊடகங்களிலும் அச்சிடப்பட்ட இந்த உரை, அதாவது ஆங்கிலம் மற்றும் தமிழ் உரையை தவிர வேறு எந்த நிகழ்வுகளும் செய்திகளையும் சட்டசபையில் நடந்ததாக அறிவிக்கக்கூடாது, அதை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் அங்கு வந்து சொல்லுகிறார்.
இது எல்லாத்திற்கும் அண்ணாமலை அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது வந்து ஏற்கனவே வந்து இந்த கடிதம் எழுதியும் கூட அவர்கள் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்காங்க. ஆனா ஏற்கனவே தமிழக சட்டசபையில ஜெயலலிதா காலத்துல இது போல வந்து தேசிய கீதம் முதலில் பாடப்பட்ட நிகழ்வுகள்லாம் இருக்கிறது அப்படிங்கிறதை மேற்கோள் காமிச்சு அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப இங்க அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய விவகாரம் வந்து பெரியதாக இருக்கிறது, அதற்கு வந்து இவர்களுக்கு பொதுமக்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை, அதனால இருக்கக்கூடிய பிரச்சனையை திசை திருப்பதற்காக இது போல் நடந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அவர் வைத்திருக்கிறார்.
நான் இதுல பார்க்கறது முதல் விஷயம் என்னன்னா, அப்பாவுக்குள்ள இந்த தீர்மானம் பாசிசத்தின் உச்சகட்டம். இந்த நிகழ்வை தவிர எதுவும் எந்த பத்திரிகைகளும் சொல்லக்கூடாது. இது என்ன நியாயம்? அது சொல்றதுக்கு தானே பத்திரிகையே இருக்கு. அப்ப இந்த நாட்டின் பத்திரிகை சுதந்திரம் என்பதை இன்னைக்கு தமிழ்நாடு சட்டசபையில சபாநாயகர் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து பத்திரிகைகள் எதையும் எழுதக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இன்னைக்கு ஏதாவது இந்த மாற்றத்திற்கான ஊடகவியலாளர், முற்போக்கு, பிற்போக்கு, டிசென்ட்ரி போக்கு, 1000 போக்குகள் இருக்க. இப்போ வந்து ஒரு நிகழ்வை நீ எந்த நிகழ்வை ரிப்போர்ட் பண்ணணும் ரிப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் சொல்லக்கூடிய கட்டளைக்கு அடிபணிந்து இருக்கணும் அப்படின்னு சொன்னா, இதை விட எமர்ஜென்சியை விட கொடுமையான எமர்ஜென்சி இப்ப தமிழ்நாட்டை தவிர எங்கே இருக்கிறது?
நிச்சயமாக
அப்போ சட்டசபையில வந்து எந்த நிகழ்வை எது நீ போடணும் எது போடக்கூடாதுன்னு கவர்மெண்ட் தான் சொல்றதுன்னா, நம்ம கம்யூனிஸ்ட் நாடுகள்ல இருக்கோமா, இல்லைன்னா இந்த துலுக்க பயங்கரவாத நாட்டுல இருக்கோமா, எந்த நாட்டுல இருக்கோம்? எதோ சொல்லலாம் பாசிசம் பாயாசம் மண்ணாங்கட்டிம்பாங்களே, இதுதான் உண்மையான பாசிசம். வேக வேகமா அந்த தீர்மானம் இது என்னன்னா, கவர்னருக்குள்ள இது முடிஞ்ச உடனே அதிமுக வந்து அந்த பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை சொல்லி வெளியில வராங்க. கவர்னர் வெளிநடப்பை எதிர்த்து காங்கிரசும் வெளிநடப்பு செய்கிறார்கள். நல்லா தெரிஞ்சுக்கணும். உடனே இவங்க இந்த தீர்மானத்தை கொண்டாங்க. ஏன்னா இப்ப காங்கிரஸுக்கு எனக்கு ஒரு கேள்வி, தேசிய கீதம் முதலில் பாடப்பட வேண்டுமா பாடப்பட வேண்டாமா?
பாடப்பட வேண்டும்.
இதை இப்ப காங்கிரஸ் பதில் சொல்லணும். ஒண்ணு, நீங்க இந்த தீர்மானம் இருக்கும்போது உள்ள இருந்தீங்களா? நான் பார்க்கல. இல்ல நாங்க இப்பவே வெளிநடப்பு பண்ணிட்டோம்னா இதை காங்கிரஸ் ஏத்துக்குதா ஏத்துக்கலையா? இப்ப இந்த ராகுல் காந்தி ஒண்ணு தூக்கி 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 காட்டுவாரு, என்னது கான்ஸ்டிடியூஷனா?
கான்ஸ்டிடியூஷன். ஆமா,
இப்ப அதை அவமதிச்சது யார்? இப்ப தேசிய கீதத்தை அவமதிச்சது யார்? ரெண்டாவது அவர் தெளிவா சொல்றார், முதல்ல தேசிய கீதம், அடுத்து தமிழ்தாய் வாழ்த்து பாடுறது, அது மரபு, தப்பு இல்லை. இப்ப நீங்க இதுல தமிழ்தாய் வாழ்த்தையும் அவமதிச்சிருக்கீங்க. கவர்னர் என்ன சொல்றாரு, தேசிய கீதத்தை அவமதிச்சாருன்னு. தமிழ்தாய் வாழ்த்துல இரண்டாவது வரி என்ன? சீராரும் திகழ் பரதக்கண்டம் இதில்.
சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில்.
அப்ப இந்த பரதக்கண்டத்துல உள்ள ஒரு பகுதிங்கிறது தானே தமிழகத்திற்கான அடையாளமாக சொல்லப்படுகிறது.
ஆமா,
அப்ப நீங்க அதை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லியாச்சுன்னா தமிழ்தாய் வாழ்த்தையும் அவமானப்படுத்தின அவச்செயலை செய்தது இன்னைக்கு இந்த தமிழ்நாடு சட்டப்பேரவை. அடுத்து நீங்க இதை பார்க்கணும். என்ன பார்க்கணும் அப்படின்னா, கவர்னர் முன்னாடியே இன்டிமேஷன் கொடுக்குறாரு. போன வருஷம் இதே மாதிரி ஒரு பிரச்சனை, அதுக்கு முந்தின வருஷம் கவர்னர் வந்து சில விஷயங்களை கரெக்ட் பண்ணுன்னு அனுப்புறாரு, அதை கரெக்ஷன் போடாம அதை செய்யறது. அப்ப தொடர்ந்து அசம்பிளியை ஒரு கேவலமாக நடத்தி வருவதுங்கிறது யாரோட வேலை? சரி, அந்த நிகழ்வுகள் எதுவுமே வெளியில சொல்லக்கூடாது அப்படின்னு சபாநாயகர் சொல்லணும்னா அப்ப என்ன அவர் எதிர்பார்க்கிறார்? ஏன்னா இதை வந்து இதுக்கு மேலே எஸ்கலேட் பண்ணக்கூடாது. இப்ப யோசிச்சு பாருங்க, அந்த பிரசார் பாரதியில ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. அந்த நிகழ்ச்சியில வந்து இந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது வாழ்த்து பாடினா ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஆளுக தப்பு பண்ணி போட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அம்புட்டு பேப்பர் ஐயோ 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 ஐயோன்னு அம்புட்டு வேறட்டையும் கவர்னரை திட்ட வச்சாச்சு. அடுத்தது கொஞ்ச நாள்ல இந்த உதயநிதிக்குள்ள நிகழ்ச்சி வருது, அங்க தப்பு நடக்குது. இதை உடனே யாரும் பெருசு பண்ணாதேன்னு உதயநிதி சொன்ன உடனே இந்த அம்புட்டு ஊடகமும் 9 வாயும் மூடிக்கிட்டு உக்காந்தது. அப்போ ஊடகம் எதை பிரிண்ட் பண்ணும் எதை பிரிண்ட் பண்ணக்கூடாது முடிவு பண்றது யாரு?
இவங்க தான்.
இவங்க தானே. அப்ப இது என்ன ஜனநாயகமா இல்லைன்னா இது வந்து இவங்க தான் சொல்றது பாசிசமா?
பாசிசம் தான்.
பாசிசத்துக்குள்ள அர்த்தம் என்னங்கக்கூடியது முதல்ல ஏதாவது டிக்ஷனரியில் போய் படிக்கணும். வேணா அதுக்கு வந்து பாசிசம்னா திராவிடம்னு மாத்திக்கிங்க, அதான் இதுக்கு சரியானதாக இருக்கும்.
கண்டிப்பா
செய்தாங்களா இல்லையா?
கண்டிப்பா செய்தார்கள்.
சரி, இப்ப தேசிய கீதத்தை அவமதித்தது யார்? நீங்க ஏன் உங்களுக்கு முதல்ல தேசிய கீதத்தை நாங்கள் முதலில் பாட மாட்டோம்னு ஏன் நீங்க சொல்லணும்? அதே மாதிரி திமுக ஆட்சிக்கு வந்த உடனே கொங்கு ஈஸ்வரன் பேசும்போது ஏன் ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையை சொல்ல வேண்டும்? முதல்ல எந்த பெரிய நடவடிக்கையும் இந்த சட்டசபை எடுக்கல, கண்டனம் கூட தெரிவிக்கல இந்த கட்சியில இருந்து. அதுக்கப்புறம் இந்த முதல்வர் செய்யக்கூடிய வேலையெல்லாம் பாருங்க. GN Saibaba ஒரு நக்சல் லீடர், அந்த ஆள் செத்து போனதுக்கு இந்த ஆள் இரங்கல் தெரிவிக்கிறான். இன்னொரு பயங்கரவாத கேஸில் இந்த ஸ்டேன் சாமி NIAவால கைது செய்யப்பட்டார். அந்த ஆள் சாவுக்குள்ள கூட்டத்துக்கு இந்த முதல்வர் போய் கலந்து கொள்கிறார். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா அந்த ஸ்டேன் சாமிக்கு பியூஷ் மனுஷ ஒரு மானுமெண்ட் வைக்கிறேன்னு சொன்ன உடனே அதை வச்சிடக்கூடாது, வச்சாச்சுன்னா அது பயங்கரவாதத்துக்கு காரணமாகும்னு கோர்ட்ல வந்து அஃபிடவிட்டும் போடுறாங்க. அப்போ எனக்கு வந்து அது குடைச்சல், ஆனால் தேசம் எப்படி நாசமாக போனாலும் எனக்கு கவலை இல்லை, இந்த ஆட்டிடியூடு. அதனால எனக்கு ஸ்டேன் சாமி யோக்கியம் இல்லைங்கக்கூடியது உங்களுக்கு தெரிஞ்சதுனால தானே நீங்கள் அதை தடுத்தீங்க, அப்புறம் ஏன் அந்த கூட்டத்தில் இவர் போய் கலந்துக்கணும்? அடுத்தது என்னன்னா, ஊரம் மட்டும் வெடிகுண்டு வச்ச பாஷா ஊர்வலத்துக்கு 6 கிலோமீட்டருக்கு பர்மிஷன். தொடர்ந்து தேச ஏன் இவங்க கட்சியை சேர்ந்த ஆராச நாங்க இன்னும் வந்து தனி நாடு என்ப கோரிக்கையை நாங்க இன்னும் கைவிடவில்லை அப்படின்னு பேசக்கூடியது. அப்ப தொடர்ந்து இந்த தேசத்திலிருந்து பிரிவினைவாதத்தை தூண்டுவதற்காக மட்டுமே இவர்கள் பேசி வருகிறார்கள். ஒன்றியம் எப்படி அது ஒன்றியமாகும்?
நீ டைரக்ட் டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒன்றியம்னா இப்போ என்ன, இப்போ எல்லா மாநிலமும் சேர்ந்து ஒன்று இந்தியா வரலையே. யூனியன் ஆஃப் எது அன்னைக்கு இருந்த சாம்ராஜ்யங்கள்லாம் அந்த இந்தியா தானடா தமிழ்நாடுங்க கூடியதே பிச்சை போட்டது. அதுக்கு முன்னாடி என்ன, சிவகங்கை சம்ஸ்தானம், பிரிட்டிஷ் இந்தியா, திருவிதாங்கூர் சம்ஸ்தானம், ராமநாதபுரம் சம்ஸ்தானம், இப்படி இப்படி இருந்தது. இதையெல்லாம் சேர்ந்து இந்தியான்னு உன்னை ஃபார்ம் பண்ணி அப்புறம் இந்தியாங்கக்கூடியது எல்லாத்துக்கும் இது செய்தது. அதனால தானே union. But it is a unitary nation. இப்படித்தானே அந்த வார்த்தையே அங்கே டெவலப் ஆச்சு. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, மலையாள தேசம், அப்படி ஒன்றும் இந்தியா டெவலப் ஆகலையே.
இல்ல,
இந்த மொழிவாரி மாநிலங்கக்கூடியதை வந்து பிரித்து கொடுத்து தமிழ் என்பதற்கு ஒரு அடையாளத்தை கொடுத்ததே இந்த பாரத அரசு தானே. நீ அப்போ கூட என்ன பண்ண, உன் திராவிடம் என்ன பண்ணிச்சு? மபொசி நடத்தினார், எல்லை வடக்கெல்லை போராட்டம் நடத்தினார்.
வடகிழை போராட்டம்
மெட்ராஸ் போகக்கூடாதுன்னு ராஜாஜி அன்னைக்கு பண்ணாரு. அன்னைக்கு ஈவேரா என்ன சொன்னார்? அன்னைக்கு உங்க கட்சி என்ன பண்ணிச்சு? உங்க நிலைப்பாடு என்ன அன்னைக்கு? தமிழ்நாடா உங்க நிலைப்பாடு? ஏதோ தமிழுக்கு ஏதோ இவனுக்கு தான் ஏதோ பண்ற மாதிரி, ஏதோ தமிழ் ஐடென்டிட்டியே இவனுங்களுக்கு தான் இருக்குங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். அப்ப எதை நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, பிரிவினைவாதத்தை முன்னிறுத்துவதற்கு இதை இவர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். இதை தவிர இதுல வந்து அடிப்படையில் எந்த விஷயமும் இல்லை. கவர்னர் அவர்கள் மிக தெளிவாக இன்னைக்கு இந்த விஷயத்தை செய்துட்டார். இன்னொரு விதத்துல பார்க்கும்போது என்ன அப்படின்னா, கவர்னர் உரையில கவர்னர் வேற ஏதாவது ஒரு விஷயத்தை படித்து விடுவாரோ அப்படிங்கக்கூடிய ஒரு பயமும் திமுகவுக்கு இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. கண்டென்ஷியஸ் இஷ்யூ போன கவர்னருக்கு எதிராக என்னன்னா, கள்ளச்சாராய சாவு, யூனிவர்சிட்டி பாலியல் பலாத்காரம், இதை பற்றி ஏதாவது கவர்னர் பேசி விடுவாரோ, பேசியாச்சுன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? இந்த பயமும் திமுகவுக்கு உள்ளூர் இருக்கிறது. ஏன்னா சார், தாதாமா பயத்தின் உச்சத்தில் வாழக்கூடிய அரசு இது. இடையில இந்த முதல்வர் கூட்டத்துக்கு ஏதோ ஒரு அம்மா கருப்புல ஷால் போட்டுக்கிட்டு போச்சான் அந்த துப்பட்டாவை. உடனே போலீஸ்காரங்க அதை வந்து அம்மாவை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்களாம். இப்போ தெரியுதா, கருப்பு உங்களுக்கே ஆப்பு வைக்குது. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் கருப்பே தமிழ்நாட்டுக்கு வேண்டாம். அதனால தான் திமுக வீட்டுக்கு போய் சொல்கிறோம். எங்கே பார்த்தாலும் கருப்பு படைன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்களே, இப்போ ஏன் நீங்கள் உங்கள் கருப்பை உள்ளே விட மாட்டேங்கிறீங்க? ஏன்னா அந்த பொண்ணு தான் காணிச்சு விடுமோன்னு ஒரு பயம் அந்த கொடியை. அப்போ யாருக்கு பயம்?
அது கூட ஒரு சமாளிச்சிருக்காங்க. ஓவர் காஷியஸாக அந்த போலீஸ்காரர் வந்து பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், அப்படித்தானே இருப்பாங்க. ஏன்னா இப்போ போலீஸுங்கக்கூடியது எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக போலீஸ், நம்ம போலீஸுங்கக்கூடியது இப்போது போலீஸ் மேனுவலை வைத்து செயல்படுவதாக தெரியவில்லை. கட்சி மேனுவலை வச்சு தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்க.
எந்த கட்சி, அது கூட்டணி கட்சியாக இருந்தாலும் எந்த கட்சி இருந்தாலும் அவர் எதுக்கும் அவங்க பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நாளைக்கு திமுகவோட போராட்டத்துக்கு நாளைக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. எல்லாத்துக்கும் நீங்கள் தடை பண்ணுறீங்களா? அப்போ அதுவும் ஒரு கட்சி தானே, இப்போ அதையும் தடை பண்ண வேண்டியது தானே, ஏன் பண்ணலை? ஆனால் இப்போ போலீஸ் வந்து நீங்கள் வந்து இப்படிப்பட்ட போலீஸுங்கிறதுனால அது ஓவர் கான்ஷியஸாக இருக்குது என்பதை விட மாவட்ட செயலாளர் சொன்னாரா, வட்ட செயலாளர் சொன்னாரான்னு நமக்கு தெரில. யாராவது ஒரு ஆள் சொல்லி அவங்க நடவடிக்கை எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அவங்க தான் இப்போ கமிஷனராக இருக்காங்க. இன்னைக்கு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டின் யதார்த்த நிலை. ஆனால் தேசிய கீதம் பாட மறுத்த ஒரு சட்டசபை பாரத தேசத்தில் இருக்க வேண்டுமா என்ற கேள்வி இன்னைக்கு இருக்கு. அப்படி ஒரு சட்டசபை இந்த பாரத நாட்டிற்கு தேவையில்லை என்றது என் கருத்து. இந்த சட்டசபை உடனடியாக கலைக்கப்பட வேண்டும். தேசிய கீதத்தை அவமதிக்கக்கூடிய ஒரு சட்டசபைக்கு என்ன வேலை இந்த தேசத்துல?
நிச்சயமாக.
அதுக்கு இந்த தேசத்துல வந்து அதுக்கு ஒரு தேவையில்லை. இந்த சட்டசபை உடனடியாக கலைக்கப்பட வேண்டும். இந்த நடவடிக்கையை கவர்னர் எடுக்க வேண்டும். ஏன்னா கவர்னர் சொன்னதுக்கப்புறம் கூட நான் தேசிய கீதம் பாட மாட்டேன்னா அப்ப தேசிய கீதம் உனக்கு என்ன எட்டிக்காயா? தேசத்தை மதிக்காதவர்களுக்கு தேசத்தில் என்ன வேலை? அவங்களுக்கு இந்த நாட்டில் இருப்பதற்காக அவங்களுக்கு பிடிக்கல இல்லை அந்த தேசம், போயிட வேண்டியது தானே. உங்களுக்கு எது தேசம் பிடிக்குதோ அங்கே போயிட வேண்டியது தானே. எதுக்கு நீங்கள் இங்கே வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு உங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு ஊரையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு எதுக்கு நீங்கள் அவஸ்தை பண்ணணும்? அதில் கிளம்பி போயிடலாம். அதனால இங்கே இருக்கணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. தேசிய கீதத்தை பாட வேண்டும் அப்படிங்கக்கூடிய இந்த ஒரு அடிப்படை கோரிக்கைக்கு காங்கிரஸ் என்ன சொல்ல போகிறது? இதுக்கு ராகுல் காந்தி என்ன சொல்ல போறார்? நாங்கள் தான் இந்த தேசத்தோட ஆத்மாவையே காப்பாற்றுகிறோம் இதெல்லாம் சொல்லக்கூடியவங்க இப்போ இதுக்கு என்ன அபிப்பிராயம் சொல்ல போகிறாங்க? பொறுத்திருந்து பார்ப்போம். கூட்டணி பெருசா, கான்ஸ்டியூஷன் பெருசா, ஓட்டு பெருசா, இல்லைன்னா ஒட்டிக்கிட்டு இருக்கிற சுகம் பெருசா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.